வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு சியா சீட்ஸ் தினமும் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் சால்வியா கிஸ்பனிகா. இது லேமியேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவு இந்த சியா விதைகளை எடுத்து நல்லா தண்ணீரில் ஊற வச்சு தினமும் சாப்பிட்டோன்னா இப்போ சம்மர் அப்படின்றதுனால உடல் வெப்பம் குறைந்து உடல் குளிர்ச்சி அடையும், உடல் வறட்சி நீங்கும், டீஹைட்ரேஷன் ஆகாமல் உடலை வந்து இது பார்த்துக்கொள்ளும். இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதனால் இது குடல் இயக்கத்தை சீராக்கி டைஜஷனை ஒழுங்குபடுத்தும், மலச்சிக்கலை நீக்கும். இப்போது உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்க இதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டா சீக்கிரமாக பசிக்காது, வேறு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். இதில் இருக்கிற நார்ச்சத்து வந்து உடல் எடையை குறைக்க உதவும். இதில் ஆல்ஃபா லினோலினிக் அமிலம் இருக்கிறதுனால இந்த அமிலமானது இருதயத்தில் கொழுப்பு படிவதை தடுத்து இருதய நோய்கள் வரவிடாமல் பாதுகாக்கும். அதே மாதிரி கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய எல்டிஎல் லோ டென்சிட்டி லிப்போபுரோட்டீன் மற்றும் ட்ரைகிளிசரைடை குறைக்கும். அதே சமயத்தில் ஹை டென்சிட்டி லிப்போபுரோட்டீன் என்று சொல்லக்கூடிய ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கும். இரத்தத்தில் உள்ள அதிக அளவு சர்க்கரையின் அளவை குறைத்து சமநிலைக்கு கொண்டு வர உதவும். இதில் பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் இருக்கிறதுனால பற்கள் மற்றும் எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப உதவும். அதே சமயத்தில் இதில் புரதச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால பாடி பில்டிங்க்கு ரொம்ப யூஸாக இருக்கும், தசைகளின் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதற்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால தேவையற்ற செல்கள் உடலில் வளர்வதை தடுக்கும். அதே சமயத்தில் வயதான தோற்றம் சீக்கிரமாக அடையிறவங்களுக்கு அடைய விடாமல் தடுத்து இளமையான தோற்றத்தை தக்க வைத்து கொள்ள இது உதவும். இதில் magnesium, manganese, vitamin B complex, vitamin C போன்ற சத்துக்களும் இதில் நிறைஞ்சிருக்கு. இது தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், மெட்டபாலிக் டிசார்டர் வராமல் இது வந்து நம்மை பாதுகாக்கும். இந்த மாதிரியான அதிக சத்துக்கள் நிறைந்த சியா சீட்ஸை நாம் தினமும் எடுத்து வாழ்வில் பயன்பெறுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.